எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் அமையப் போகிறது, சாதகமான பலன்கள் அமையப் போகிறதா அல்லது பாதகமான பலன்கள் அமையப் போகிறதா, எந்தெந்த விஷயத்தில் அவங்க கவனமாக இருந்தால் அவங்களுடைய வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பாக மாறும், அதற்கு உண்டான பரிகாரங்களையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானையும் டச் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்கு இந்த மாதம் சுபமானதாகவும் சொல்லப்படுது. அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடியதாக ஒரு மாதமான அமைய போகுதுங்க. உங்களோட பேச்சு மற்றும் செயலால் மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு சூழல் அமையும். மாத தொடக்கத்தில் தொழில் அல்லது வணிகம் தொடர்பாக மேற்கொள்ள வேண்டிய பயணங்கள் பெரிய வெற்றியையும் உங்களுக்கு ஆபத்தையும் தரும். பயணங்களில் உங்களோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேணுங்க. உத்தியோகஸ்தாரர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கூடுதல் வருமானம் உருவாகும். நிதிநிலை அனைத்துமே சிறப்பாக இருக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழல் அமைய போகுது. இந்த மாதத்தில் ஆன்மீக நிகழ்வு, வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கவும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்குமே படிப்பில் அக்கறையாக இருந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். காதலை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. திருமண வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பாகவே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அமைய போகுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக அமைய போகுதுங்க. மே மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சூரியன் உச்சத்தில் இருக்கும் ஒரு மாதமாக இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடுவது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. மிதுனம் ராசி மிருக சீரிசம் மூணு நாலு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் போன்றவை மிதுன ராசிக்கு அடங்குன்னே சொல்லலாங்க. இந்த நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்குமே சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது. மிதுனம் ராசி தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் செவ்வாய், தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி, ராகு தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன், புதன் அயன சயன போகஸ்தானத்தில் குரு, சந்திரன் என வலம் வருகிறாங்கன்னு சொல்லலாங்க. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. எந்த நேரத்திலுமே அனைவருக்கும் உதவும் இயல்பு உடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களோட கற்பனை வளமும் கலை ஆர்வமும் மிக்க கூடிய அன்பர்கள்னே சொல்லலாம். இந்த மாதம் விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. பயன் தரும் செயல்களில் ஈடுபடுவீங்க. காரியங்களில் அனுகூலமான ஒரு காலங்களாக உண்டாக போகுதுங்க. உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்க மூலம் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்க போகுது. மனதில் தைரியமும் உண்டாகுன்னு சொல்லலாம். பணவரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். வாழ்க்கை துணையுடன் உடல் நலத்தில் கவனமாக இருக்க வேணுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களை திடீர் நெருக்கடி ஏற்பட்டு நீங்கன்னே சொல்லலாங்க.
அதே மாதிரி வழக்கம் போல் நீங்கள் வியாபாரம் இருந்தால் கூட திடீர் பண தேவை ஏற்படவும் இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட வேணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எந்த வேலையை செய்யும் முன்னாடியும் அது பற்றி அதிகம் யோசிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. சில பேர்த்துக்கு புதிய வேலையும் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஜகநிலை காணப்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு காலமாக அமைய போகுதுங்க. அதே மாதிரி பிள்ளைங்க உங்களோட சொல்படி நடப்பது மனதுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே காரிய அனுகூலம் இனி வரக்கூடிய காலங்களில் உண்டாக போகுது. எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. திடீர் பண தேவை உண்டாகிறதுக்கான ஒரு சூழலும் உருவாக வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய ஒரு காலனே சொல்லலாம். கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சியான ஒரு காலகட்டங்க. பணவரத்து பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலமாக அமைய போகுதுங்க. நீண்ட நாட்களாகவே நீங்கள் எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் அனைத்துமே சில பேர்த்துக்கு இந்த காலகட்டத்தில் அமைய போகுது. அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த வரைக்குமே லாபமான ஒரு காலமாக அமைய போகுதுங்க. பண வரப்பு பொறுத்த வரைக்குமே திருப்திகரமாக இருக்கும். எதிர்பார்த்த செய்தி உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலம். சில பேர்த்துக்கு மேலிடத்தோட நேரடி அங்கீகாரத்தை பெறக்கூடிய ஒரு சூழல் அமைய போகுதுங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே தொழிற்கல்வி கற்பதில் ரொம்பவும் ஆர்வம் இந்த காலகட்டத்தில் உண்டாகுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திட்டமிட்டபடி படிப்பது எதிர்காலத்திற்கு மிகவும் உங்களுக்கு உதவுங்க. திறமையுடன் காரியங்களை செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த காலமானது அமைய போகுதுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழில் ரீதியான ஏதாவது பிரச்சனை, மனக்குழப்பம், கணவன் மனைவி பிரிந்திருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருக்கிறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க. நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இனி நட்சத்திர பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. மிதுனம் ராசி மிருக சீரிடம் மூணு நாலு பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமான காலங்களாக அமைய போகுதுங்க. முயற்சியால் முன்னேறும் உங்களுக்கு பிறக்கும் மாதமானது யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. முயற்சிகள் அனைத்துமே ஒவ்வொன்றும் வெற்றியாக அமையும். செவ்வாய் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்து நெருக்கடிகளை ஏற்படுத்தினா கூட பதினொன்றில் உச்சமாக சஞ்சரிக்கும் சூரியன் உங்களோட நிலையில் பல மாற்றங்களை ஏற்படுத்துவார். புதிய திட்டங்களை திட்டி அதில் வெற்றி காணக்கூடிய ஒரு காலமாக அமைய போகுதுங்க. முடங்கி கிடந்த தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் காலம் அமைய போகுது. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் உங்களுக்கு அதிக லாபத்தை கொடுக்க போகுதுங்க. கூட்டு தொழிலில் இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்துமே தீரும். தொழில் வியாபாரத்தில் லாபமும் அதிகரிக்கும். தந்தையின் நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலமாக அமைய போகுதுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்குமே செல்வாக்குடன் திகழக்கூடிய ஒரு காலம். சில பேர்த்துக்கு புதிய பொறுப்பு பதவி கிடைக்கக்கூடிய ஒரு ரோகம் அமைய போகுதுங்க. ராசிநாதன் புதன் பத்து பதினோராம் இடங்களில் சஞ்சரித்து யோகமான ஒரு பலன்களை உங்களுக்கு வழங்க போகிறாரு. திட்டங்கள் அனைத்துமே வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. வியாபாரிகள் பொறுத்த வரைக்குமே கலைத்துறையினர்களுக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குங்க. சில பேர்த்துக்கு எதிர்பார்த்த பணங்களும் வரக்கூடுதுன்னு சொல்லப்படுது.
வெளிநாட்டு முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவே பதினொன்று வரை பார்வைகளால் பல நன்மைகளை உங்களுக்கு அளிப்பார். எதிர்ப்புகளை இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்குன்னு சொல்லலாங்க. அதனால் முன்னேற்றங்களும் தரப்போகிறாரு. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் முன்னேற்றமான ஒரு காலமாக அமைய போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்திலையும் மகிழ்ச்சி அதிகரிக்கும், சேமிப்பும் உயருங்க. பொன் பொருள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஸ்ரீரங்கநாதரை வழிபட சுபிட்சம் அனைத்துமே உங்களுடைய ராசிக்கு உண்டாக போகுதுன்னு சொல்லலாங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு முதலிடத்தை பிடிக்கும் நோக்குடன் செயல்படும் உங்களுக்கு இந்த மாதமானது முன்னேற்றமான மாதமாக இருக்குங்க. மாத தொடக்கத்தில் பத்தில் சஞ்சரிக்கும் புதனும் ராகுவும் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை அதிகரிப்பாருங்க. வெளிநாட்டு முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக்குவார். ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் பாகிஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகும் ராகு பொருளாதார நிலையில யோகம் அளிப்பாருங்க. புதிய திட்டங்களை திட்ட வைப்பார். நினைத்த வேலைகள் அனைத்துமே நடத்தி அதில் அதிக லாபம் காண வைப்பாருங்க. கேதுல மூணு சஞ்சரிக்கிறதுனால முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். தனிப்பட்ட வேலைகள் ஒவ்வொன்றாக நடந்தே தீருன்னு சொல்லலாங்க. புதன் ஜாதகமாக இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குங்க. சில பேர்த்துக்கு வங்கியில் கட்டியிருந்த பணங்கள் கைக்கு வரக்கூடிய ஒரு காலமாக அமைய போகுதுன்னே சொல்லலாங்க. அரசு வழியில் தொழில் தொடங்க அனுமதி கிடைக்க போகுது. வர வேண்டிய பணங்களும் உங்களுக்கு கைக்கு வரப்போகுதுங்க. வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அமைய போகுதுங்க. அப்படின்னா கூட ரெண்டில் செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால குடும்பத்தின் மீது ரொம்பவும் அக்கறை செலுத்துவதும் வார்த்தைகளில் நிதானமாக பேசுவதும் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. பணியாளர்களுக்கு பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த உத பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்க போகுதுங்க. சொத்து சேரும், செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைய போகுது. உங்களுடைய நட்சத்திரத்தின்படி வராகியை வழிபட வாழ்வில் வளம் உண்டாகுன்னு சொல்லலாங்க. புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு சூழ்நிலை அறிந்து செயல்படும் உங்களுக்கு இந்த மாதமானது யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. குரு பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால சுப செலவுகள் அதிகரிக்குங்க. இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் அமையுன்னு சொல்லலாம். பார்வையாளர்கள் உடல்நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். மனதில் இருந்து வந்த பயம் நீங்கும். குழப்பங்களும் விலக போகக்கூடிய ஒரு காலமாக அமைய போகுதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழல் அமைய போகுது. எதிர்ப்புகள் அனைத்துமே விலக போகுதுங்க. இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகமான காலம் வரப்போகுது. மறைந்திருந்த புகழ் அனைத்துமே வெளிப்பட போகுதுங்க. சமூக அந்தஸ்தும் உயரப்போகுது. இந்த நிலையில பதினொன்னுல சூரியன் செயல்களில் லாபத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருன்னே சொல்லலாங்க. வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாக போகுது. புதிய தொழில் தொடங்க வைக்கக்கூடிய ஒரு சூழல் அமையுங்க. வரவேண்டிய பணம் அனைத்துமே கைக்கு வரப்போகுது. உங்களுடைய நட்சத்திரத்தின்படி நீங்கள் பார்வதியை வழிபட பல நன்மைகள் உங்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் மே மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமையப் போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்து கால்.